வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். குடும்ப அரசியல் ஜனநாயகத்துக்கு எதிரானது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. பாரதிய ஜனதா கூட்டணிக்கு அதிமுக வராதால் வருத்தம் இல்லை. தந்தி டிவிக்கு பிரதமர் மோடி சிறப்பு பேட்டி. தேர்தல் அறிக்கையில் கூறியதை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றவில்லை. ஈரோடு பிரச்சாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தாக்கு. ஈரோடு சம்பத் நகர் உழவர் சந்தையில் நடந்து சென்று பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழகம் பிடித்து போக என்ன காரணம் பட்டியலிடுகிறார் பிரதமர் மோடி. இலங்கைக்கு தாரை வார்த்ததற்கு யாரெல்லாம் பொறுப்பு? தகவல் அறியும் சட்டம் மூலம் பெற்ற ஆவணங்களை வெளியிட்டார் அண்ணாமலை. 2000 கோடி போதைப்பொருள் கடத்தல் விவகாரம். இயக்குனர் அமீருக்கு போலீசார் சம்மன். டெல்லியில் நாளை விசாரணைக்கு ஆஜராக உத்தரவு. உரிய ஆவணம் இல்லாததால் வங்கி வாகனத்தில் கொண்டு சென்ற 2.25 கோடி பறிமுதல். டெல்லியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம். ஜனநாயகத்தை பாதுகாக்க பாரதிய ஜனதாவை தூக்கி எறியுங்கள். இந்திய கூட்டணி தலைவர்கள் வேண்டுகோள். காங்கிரஸை ஒருபோதும் நம்ப முடியாது. கச்சத்தீவை தாரை வார்த்தது பற்றி புதிய உண்மைகள் அம்பலம். பிரதமர் மோடி வலைதள பதிவு. வருமான வரி கணக்கில் முரண்பாடு. காங்கிரசுக்கு மேலும் 1745 கோடி அபராதம். வருமான வரித்துறை நோட்டீஸ். கருப்பு பலூன் விட்டவர்கள் ரத்தின கம்பளம் விரிக்கிறார்கள். பிரதமர் மோடியை வரவேற்பதிலும் எதிர்ப்பதிலும் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலடி. கவர்னர் பதவி ஒழிக்கப்படும். இந்திய கம்யூனிஸ்ட் தேர்தல் அறிக்கை வெளியீடு. பிரதமர் மோடி 9ஆம் தேதி சென்னை வருகை. வாகன அணிவகுப்பு மேற்கொள்ள திட்டம். எடப்பாடி பழனிசாமி போல் நான் பச்சோந்தி அல்ல, சமூக நீதியை மட்டும்தான் பேசுவேன். கடலூர் பிரச்சாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் காட்டம். பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை. தமாக தேர்தல் அறிக்கை வெளியீடு. காங்கிரஸ் அரசு தாரை வார்த்ததால் மீனவர்களின் உரிமை பறிபோய்விட்டது. தர்ம யுத்தம் நடத்தி கச்சத்தீவை மீட்பேன். ஓ பன்னீர்செல்வம் உறுதி. கீழ்பவானி வாய்க்காலில் தொடர்ந்து தண்ணீர் திறக்க கோரி ஈரோடு RTO அலுவலகத்தை முற்றுகையிட விவசாயிகள் முடிவு. ஈரோடு பெரிய மாரியம்மனுக்கு பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்தி கடன். காரை வாய்க்கால் கோவிலில் நாளை குண்டம் விழா. கோவில்களில் அன்னதானம் வழங்க உணவு பாதுகாப்புத்துறை சான்றிதழ் கட்டாயம். பக்தர்கள் அதிர்ச்சி. தேர்தல் நடத்தை விதிமுறையால் அந்தியூர் சந்தைக்கு வெளிமாநில வியாபாரிகள் வருகை குறைந்தது. உணவு தானியங்களை சேமித்து வைக்க குளிர்பதன கிடங்குகள் கட்ட வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வணிக சங்கத்தினர் மனு. ஆசனூர் அருகே ஆபத்தை உணராமல் காட்டு யானையின் அருகே காரை நிறுத்தி புகைப்படம் எடுக்கும் சுற்றுலா பயணிகள். டிஎன்பாளையம் அருகே கார் மோதி தம்பதி பலி. கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் போது மின்சார சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து 5 தொழிலாளர்கள் பலி.
ஐதராபாத்தை வீழ்த்தி குஜராத் இரண்டாவது வெற்றி. சென்னைக்கு எதிரான ஆட்டத்தில் டெல்லி அணி 191 ரன் குவிப்பு. சிரியாவில் சந்தையில் குண்டுவெடிப்பு, 8 பேர் பலி, 23 பேர் படுகாயம். முன்னாள் துணை பிரதமர் அத்வானிக்கு பாரத ரத்னா விருது ஜனாதிபதி நேரில் சென்று வழங்கி கௌரவித்தார். 2 பிள்ளைகள் இருப்பதால் திருமணத்திற்கு மறுப்பு. 42 வயது பெண்ணை கத்தியால் 25 முறை குத்தி கொன்ற டிரைவர். குஜராத்தில் துயரம். ஏசி எந்திரம் வெடித்து தீ விபத்து. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் சாவு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.